உலகெங்கும் உள்ள மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உணவு, நீர், காற்று, தூக்கம், உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய எட்டு தூண்கள் மிகப்பெரிய அளவு உதவி செய்கிறது. இந்த தூண்களுடைய அடிப்படை தத்துவங்களையும் இதை நம் வாழ்வில் எவ்வாறு நாம் எடுத்து செல்லும்போது ஆரோக்கியமாக இருப்பது மட்டுமல்ல, ஆரோக்கியமற்ற நிலையில் இருக்கும்போதும் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க எவ்வாறு உதவுகிறது அப்படிங்கிறதை பற்றியும் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் உணவை பற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை நிறைய பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு பக்கவாத நோய், இன்றைக்கு மூளையில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்களில் ஏற்படுகின்ற கட்டிகளோ, இரத்த கசிவுகளோ, விபத்துகளோ, தொற்றுகளோ, காயங்களோ, வாழ்வியல் மாற்றங்களோ, உணவுகளோ உடல்ல மீட்க முடியாத, திரும்ப முடியாத ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னா அது பக்கவாத நோயைத்தான் சொல்லணும். இன்றைக்கு எவ்வளவுதான் மருத்துவ முறைகள் வளர்ந்த மருத்துவ முறைகளாக இருந்தாலும் கூட பக்கவாதத்தை ஒரு முறை பக்கவாதம் ஏற்பட்ட பிறகு இயல்பான நிலைக்கு மனிதனால் திரும்ப முடியுமாங்கிற கேள்விக்கான பதில் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறத பார்க்கணும். அப்போ பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் சரி, பக்கவாதம் ஏற்படாத ஒரு ஆரோக்கிய நிலை வேண்டும் அப்படிங்கிற ஒரு இறை பிரார்த்தனையோடு நாம் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இலுப்பை சம்பா அரிசி அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவு மருந்துன்னு சொல்லலாம். இலுப்பை சம்பாங்கிறது ஒரு காலத்தில் நம்முடைய வேலூர், வந்தவாசி, காஞ்சிபுரம் ஆகிய நகரங்களில் பொதுவாகவே வீட்டில் புழங்கக்கூடிய அரிசியாக இருந்தது அப்படிங்கிறது தான் ஆச்சரியமான ஒரு விஷயம். இலுப்பை சம்பா அரிசிங்கிறது அந்த அளவுக்கு பக்கவாத நோயை விரட்டி அடிக்க மட்டுமல்ல, மூளை சார்ந்த, நரம்பு சார்ந்த, இரத்த மண்டலம் சார்ந்த நோய்களை நீக்குவதற்கும் தடுப்பதற்கும் இயற்கை கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய உற்றார் உறவினர்களில், நம்முடைய நட்பு வட்டங்களில் யாருக்காவது பக்கவாத நோய் ஏற்பட்டு இருக்குது அப்படின்னா, இந்த பக்கவாத நோயை கட்டுப்படுத்த, குணப்படுத்த நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளில் மிக முக்கியமான முயற்சி எது தெரியுமா? இந்த இலுப்பை சம்பா அரிசியை உணவில் சேர்ப்பது தான். மதிய உணவாக அல்லது காலை உணவாக வழக்கமாக கொடுக்கக்கூடிய உணவுகளுக்கு பதிலாக இலுப்பை சம்பா அரிசியை நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். மூட்டு வலிகளால் அவதிப்படாதவர்கள் யாராவது இருக்காங்களா? குறிப்பாக நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாவும் அக்காவும் மனைவியும் மூட்டு வலியால் அவதிப்படாமல் இருக்காங்கன்னா ஒரு கேள்விக்குறிதான். எப்போ பார்த்தாலும் மூட்டு வலிகளால் அவதிப்படுகின்ற ஒரு நிலைங்கிறது பொதுவாகவே ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையாகத்தான் நம்ம பார்க்குறோம்.
அப்போ மூட்டு வலியை கட்டுப்படுத்த வேண்டும், மூட்டு வலிகளை குணப்படுத்த வேண்டும், மூட்டு வலியற்ற ஆரோக்கிய வாழ்க்கைக்கு நாம் செல்ல வேண்டும் அப்படின்னு வரும்போது இலுப்பை சம்பா அரிசியை உணவாக சேர்த்தாலே போதும். இன்றைக்கு பெண் குழந்தைகள் எல்லாருமே படிப்பு, மெத்த படிப்பு, பிறகு வேலை அப்படின்னு ஒரு ஆரோக்கியமான வாழ்வியல் முறையில் இருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருவதை பார்க்கிறோம். ஒரு காலத்தில் பிரசவ காலத்திற்கு முன்பும் பின்பும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருடம் இடைவெளி எடுக்கக்கூடிய நிலை இருந்தது போய் இப்பெல்லாம் பிரசவத்திற்காக மூன்று மாதம் நான்கு மாதம் இடைவெளி கிடைத்தாலே மிகப்பெரிய அளவு பெரிய விஷயம் போல இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் நம்ம இருக்கோம். அந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கு பிரசவ காலம் மட்டுமல்ல, பொதுவாகவே பெண்களுடைய ஆரோக்கியத்திற்கு இளம் பெண்களாக இருந்தாலும் கூட அவர்களுடைய எலும்பு மண்டலத்தை, முதுகுத்தண்டு, தசை மண்டலத்தை பலப்படுத்த இலுப்பை சம்பா அரிசியை உணவாக சாப்பிட்டாலே போதும். இலுப்பை சம்பா அரிசியை உணவாக தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, எலும்புகளுடைய பலம், கால் வலி, மூட்டு வலி, குதிகால் வலி, முதுகுத்தண்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி சார்ந்த சிரமங்களும் மாற்றமடைந்து விடுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். ஆஸ்துமா நோய் இன்றைக்கு தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியல்ல பெரிய இடத்தில் இருக்கிறத பார்க்குறோம். இன்றைக்கு சாதாரணமாக ஒரு குழந்தைக்கு ஏற்படக்கூடிய ஆஸ்துமா நோயை நாம் வெறும் ஊசி மருந்துகளோ அல்லது புகை மருந்துகளோ கொடுத்து கட்டுப்படுத்த முயற்சி செய்யும் போது முப்பது வயது முப்பத்தைந்து வயது ஆகும்போது அந்த புகை மருந்துகள் அற்ற ஒரு வாழ்க்கை இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க உடம்புல மாற்றங்களும், அதைவிட மோசமாக இன்றைக்கு படிப்படியாக அவங்க உடம்பில் இருக்கக்கூடிய நோய்களுடைய தன்மை அதிகரித்து பலவீனங்களும் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு இது சார்ந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும். இன்றைக்கு நுரையீரல் மண்டலத்தை பலப்படுத்த வேண்டும். நுரையீரல் மண்டல நோய்களுக்கான சிகிச்சைகள் எது நாம் எடுத்துக்கொண்டிருந்தாலும் கூட இந்த இலுப்பை சம்பா அரிசியை நாம் தொடர்ந்து சாப்பிடும்போது ஆஸ்துமா சார்ந்த நோய்களும், கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு அடிக்கடி ஏற்படுகின்ற சளி இருமல் சார்ந்த சிரமங்களும், சிஓபிடின்னு சொல்லக்கூடிய நுரையீரல் முழுமையாக செயலிழந்து இருக்கக்கூடிய நோய்களும் கூட படிப்படியாக மாற்றமடைந்து உடல் ஆரோக்கியமடைவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு குழந்தைகள், வயதானவர்கள், கோவிட் பெருந்தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள், ஏற்கனவே நீண்ட கால ஆஸ்துமா நோயால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நாம் யாராக இருந்தாலும் இலுப்பை சம்பா அரிசியை உணவாக பயன்படுத்தும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது இன்றைக்கு ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். துரதிர்ஷ்டவசமாக நோய் எதிர்ப்பு சக்திக்காகவே மருந்துகளையும் மாத்திரைகளையும் சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம்ங்கிறது இன்றைக்கு சமூகத்தில் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்கிறோம்.
அப்போ இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை உணவை கொண்டு எவ்வாறு சாத்தியமாக்க முடியும்? குழந்தைகள் முதல் வீட்டில் இருக்கக்கூடிய பெருவயது உள்ளவர்கள் வரை இந்த இலுப்பை சம்பா அரிசியை தொடர்ந்து நம்ம சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் சீராகி கொண்டே வருவதை பார்க்க முடியும். உடல் கழிவு நீக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. எந்த அளவுக்கு உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக நீங்க பெற்று உடலுடைய ஆரோக்கியம் மேம்பட ஆரம்பிக்குதோ அந்த அளவுக்கு நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நாம் பார்க்க முடியும். அப்போ உடல் கழிவு நீக்கத்திற்கு நாம் என்ன செய்யணும்? உணவாக சாப்பிடுகின்ற பொருட்களே உடல் கழிவு நீக்கத்திற்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு மருந்தாக இருக்குமேயானால் யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்பு எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கும். அந்த வகையில் இந்த இலுப்பை சம்பா அரிசியுடைய மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம், ஒரு சிறப்பு குணம் என்னன்னா, தாதுக்களுடைய உருவாக்கத்தின் போதும் தாதுக்களுடைய செயல்பாடுகளின் போதும் வயதாகும் போது தாதுக்களுடைய திசுக்கள் அழித்தல் இயற்கையாக நடக்கும் போதும் உருவாகின்ற கழிவுகள் உடலை விட்டு முழுமையாக வெளியேறுகின்ற ஒரு நிகழ்வு இருக்கு இல்லையா, அதுக்கு தான் டீடாக்ஸ்ன்னு பேர். இந்த டீடாக்ஸை இயற்கையாக நடத்தக்கூடிய ஒரு உணவு தான் இந்த இலுப்பை சம்பா அரிசி அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த இன்றைக்கு என்ன உணவு சாப்பிடலாம்ங்கிற ஒரு கேள்வி. அரிசி நல்லதா, கோதுமை நல்லதா, கம்பு நல்லதா, கேழ்வரகு நல்லதா, பாரம்பரிய அரிசி வகைகளில் எது நல்லது அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லோர் மனதிலும் வருவது. சமீபத்தில் கூட ஒரு ஆயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு பெரிய இடத்துல ஒரு ஒரு பேச்சு நிகழ்ச்சி, ஒரு விவாத நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கும் போது குறைந்தது நூறு பேராவது என்னிடத்தில் கேட்ட கேள்வி, சர்க்கரை நோய்க்கு நான் என்ன காய் சாப்பிட்லாம், என்ன சாப்பாடு சாப்பிட்லாம், என்ன சாப்பிட்ணும், என்ன சாப்பிடக்கூடாது, ஏன் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் தான். ஆனால் இதற்கான சுலபமான பதில் என்னென்னா, இந்த இலுப்பை சம்பா அரிசியை நாம் உணவாக எடுத்துக்கொள்ளும்போது எல்லா பாரம்பரிய அரிசி வகைகளுமே சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடியது தான். இருந்தாலும் இலுப்பை சம்பாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்னென்னா, செரிமானத்தை ஊக்குவிக்கும், அதே போல வளர்சிதை மாற்றத்தை ஊக்குவிக்கும், அதே போல உடல் கழிவு நீக்கத்துக்கும் பயன்படுகின்ற ஒரு சிறந்த ஒரு உணவாக இருக்கிறதுனால இலுப்பை சம்பாவை நாம் பயன்படுத்தும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, நம்முடைய நோயை உண்டாக்கக்கூடிய காரணிகளும் நோயினால் உடலில் ஏற்படுகின்ற பலவீனங்களும் படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். உடல் சூடுங்கிறது இன்றைக்கு தவிர்க்க முடியாத நோயாக இருக்கிறத பார்க்கிறோம். உடல் சூடுக்காக இன்றைக்கு விதவிதமான மருந்துகளையும், சூடை குறைப்பதற்கு எண்ணெய் குளியலிலிருந்து பழச்சாறுகளிலிருந்து நிறைய விஷயங்களை எடுத்துக்கொள்வதற்கான வழிமுறைகளையும் நாம் பின்பற்றும் போது நம்ம உடம்பு என்ன ஆகுது? உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனமாயிட்டே போகுது. என்ன செய்தாலுமே என்னுடைய உடல் சூடு குறையவில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறோம். மருத்துவர்கிட்ட போய் என் உடம்பு சூடாக இருக்குது அப்படின்னாலே அவர் டெம்பரேச்சர் பார்த்துட்டு அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய உடல் சூடு தான் இன்றைக்கு பெரிய நோய்களுக்கான காரணம். பொதுவாக கபம் அப்படிங்கிறது ஒரு நெய் போன்று இருக்கக்கூடிய ஒரு திரவம். பித்தம்ங்கிறது நெருப்புன்னு சொல்லுவோம். வாதம்ங்கிறது சமச்சீரான நிலையில் இருக்கும்போது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆனால் இந்த வாதமும் பித்தமும் ஒன்றாகும் போது என்ன ஆகும் தெரியுமா? காட்டு தீ போல அந்த நெருப்பு எரிய ஆரம்பிக்கும். நெருப்பு அதிகமாக எரியும் போது என்ன ஆகும்? நெய் உருக ஆரம்பிக்கும். கபமானது அதோடைய இயற்கையான நிலையிலிருந்து மாற ஆரம்பிக்கும். அது உருக ஆரம்பிக்கும் போது என்ன பண்ண ஆரம்பிக்கும்? கொஞ்சம் கொஞ்சமாக அது உடலிலிருந்து ஆவியாகின பிறகு கடைசியில் பார்த்தீங்கன்னா உடலில் வறட்சி நிலை ஏற்படுவதை பார்க்க முடியும். இந்த வறட்சி நிலை அப்படிங்கிறது தான் இன்றைக்கு புற்றுநோய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் புற்றுநோய் நம்ம உடம்புல ஏற்படுதுன்னா புதிய திசுக்களுடைய உருவாக்கம் மட்டும் அப்படின்றத நம்ம பார்க்கறது இல்லை. இயற்கை மருத்துவம் என்ன பார்க்குதுன்னா அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றமடைந்து உடலுடைய திசுக்களும் கழிவுகளாக மாறக்கூடிய நிலைமைக்கு உடல் சூடு அடைகின்ற ஒரு நோய்க்கு தான் புற்றுநோயின் பேர். அப்போ உடல் சூடை குறைப்பதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த இலுப்பை சம்பா அரிசியை உணவாக சாப்பிட்டாலே போதும். படிப்படியாக உடல் சூடு சீரான நிலையில் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டு விடுவதை நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உடல் சூடு சார்ந்த சிரமங்களை மாற்றி நம்மை ஆரோக்கியப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் இந்த இலுப்பை சம்பா அரிசியை நம்ம சொல்லலாம். கண்களுடைய ஆரோக்கியம். இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு கண்களுக்கு ஆரோக்கியமான ஒரு நிலையில் இருக்கிறோமா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறிதான். கண்களில் ஏற்படுகின்ற விதவிதமான நோய்களை பார்க்குறோம். விழித்திரை நோய்கள், வெண்திரை நோய்கள், கரு லென்ஸில் ஏற்படுகின்ற நோய்கள், கண்களுடைய அழுத்தத்தில் ஏற்படுகின்ற நோய்கள், கண் நரம்புகளில் ஏற்படுகின்ற நோய்கள், கண்களுடைய மொத்த உறுப்புகள் இல்லாமல் கண்ணுக்கு வெளியில் இருக்கக்கூடிய தசைகளில் ஏற்படுகின்ற நோய்கள்னு நிறைய நோய்கள் ஏற்படுவதை பார்க்க முடியும். இந்த நோய்களுடைய தன்மையை குறைத்து கொள்ள சில குணப்படுத்த முடியாத நோய்கள் இருந்தாலும் அந்த நோய்களுடைய தன்மையை மாற்றி ஆரோக்கிய நிலையில் நம் ஆரோக்கியத்தை காத்து கொள்ள இந்த இலுப்பை சம்பா ஒரு மிகச்சிறந்த உணவு. இன்றைக்கு யார் வீட்டிலலாம் குழந்தைங்க நாலு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்களோ அவங்களோட உணவை முதல்ல இலுப்பை சம்பா உணவாக மாற்றுங்க. நல்ல வெண்மை நிறமான அரிசி தான், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும், மாற்றுங்க. அவ்வளவு அழகான ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு உணவுன்னு சொல்லலாம். வீட்டில் அப்பாவுக்கு சர்க்கரை நோய் இருக்குது, அம்மாவுக்கு சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னா கூட அவங்களும் இந்த இலுப்பை சம்பாவை பயன்படுத்த ஆரம்பிச்சோன்னா பெரிய மாற்றம் உடலில் ஏற்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும்.
இன்றைக்கு மொத்த சமூகமே சிரமத்தை சந்திக்கின்ற ஒரு நோய் எதுன்னு கேட்டிங்கன்னா குழந்தையின்மை நோய் தான். சமீபத்தில் கூட நீங்கள் பேப்பர்லலாம் பார்த்துருக்கலாம், இந்தியாவுடைய பிறப்பு விகிதம் நான்கு சதவீதம் குறைந்து போயிருக்கிறதுன்னு ஒரு குண்டை போடுறாங்க. இன்றைக்கு நான்கு சதவீதமாக குறைந்து போயிருக்கக்கூடிய இந்த பிறப்பு விகிதம் நூறு வருடம் கழித்து பார்த்தோம்னா நம்ம எத்தனை பேர் இந்தியர்களாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியை எழுப்பிவிடும். அப்போ இந்த பிறப்பு விகிதம் குறைந்து போவதற்கான நோய்கள், ஆண்களுக்கு ஏற்படுகின்ற பெண்களுக்கு ஏற்படுகின்ற நோய்களை குறைத்து கொள்வதற்கும் இன்றைக்கு இந்த இலுப்பை சம்பா மிகச்சிறந்த மருந்து. புற்றுநோய் பக்கவாதத்திலிருந்து கால் வலி, இடுப்பு வலியிலிருந்து அனைத்தையுமே குறைக்க இந்த இலுப்பை சம்பா அரிசி ஒரு மிகச்சிறந்த மருந்து. குளூட்டன் சொல்லுவோம். இன்னைக்கு சில வகையான மூலக்கூறுகள் வயிற்றுக்குள் செல்லும் போது ஒவ்வாமையை ஏற்படுத்தக்கூடியதும் மனநோய்களை அதிகப்படுத்துறதும் குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய மனநோய்களை அதிகப்படுத்தக்கூடிய நோய்களாக இருக்கும்போது அவற்றை மாற்றி ஆரோக்கிய நிலையை அடைவதற்கு குளூட்டன் ஃப்ரீ ஃபுட்டில் நல்ல ஆல்டர்னேட்டிவ் எதுன்னு பார்த்தீங்கன்னா இலுப்பை சம்பா தான். இந்த இலுப்பை சம்பா அரிசியை உணவாக நாம் பயன்படுத்தும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நம்ம பார்க்க முடியும். இதை ஒரு உணவாக தினசரி சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.